சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ayyappa. கடந்த ரெண்டு நாளாக நீங்கள் செய்திகளை பார்த்துருப்பீங்க, சபரிமலையில் வந்து பக்தர்கள் கூட்டம் அலைமோதுது, கூட்டம் அதிகம் கூட்டம் அதிகம்னு. உண்மையிலே சபரிமலையில் ரெண்டு நாளாக கூட்டமாக இருந்துச்சா கேட்டிங்கன்னா சரியான கூட்டம் தான். இது வரைக்கும் இந்த மாதிரி கூட்டம் பார்த்தது இல்லையா கேட்டிங்கன்னா இதுக்கு மேலே கூட்டம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த ரெண்டு நாட்களாக என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பாட் புக்கிங்கில் பண்ணுற அந்த இடத்துல வந்து அதிக கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சன்னிதானத்தில் வந்து கூட்டம் வந்து நிரம்பி வழிஞ்சிச்சு. அதுக்கு காரணம் என்னென்னாச்சுன்னா புக் பண்ண ஒரு டேட்டும் வந்த மக்கள் ஒரு டேட்டும் தான். அதுதான் காரணம், மெயின் காரணம். ரெண்டாவது ஸ்பாட் புக்கிங் வந்து கோயிலில் இருந்ததுனால தான் நிறைய மக்கள் புக் பண்ணுக்காண்டியே ஒரு கூட்டம், நிறைய மக்கள் அப்படி வராங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸாக அந்த பேரிகேட் வச்சு அமுக்குதாங்க, பக்தர்கள் ஒரு பக்கம் தள்ளுதாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஆபத்தான பாலத்து மேலாம் ஏறி குழந்தைகள் வயசானவங்களாம் ஏறி போகிறாங்க. அவங்களாம் நடக்க கூட முடியல, இருந்தாலும் கஷ்டப்பட்டு அது மேலே ஏறி வராங்க. திரும்ப கிடைக்கிற இடத்துலலாம் மேலே ஏறுதாங்க, எப்படியாட்டு பகவானை பார்த்துக்க மாட்டோமா, பதினெட்டு படி மேலே ஏறிட மாட்டோமான்னு மக்கள் சரியான அவதி நேற்று பார்த்துக்கோங்க. அதே போல் பார்த்திங்கன்னா சில பேர் சொல்கிறாங்க, நான் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நிற்கேன், மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட ஓகே, ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நிற்கிறாங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர்த்துக்கு குடிக்க தண்ணி வரலன்னு சொல்கிறாங்க. சில பேர் பெண்கள் நாங்கள் வீட்டுக்கு போய் சேரமானே தெரில, உயிருக்கு உத்தரவாதமே இல்லை, அந்தளவுக்கு கூட்டமாக இருக்குது, நெரிசல் தாங்க முடியல அப்படிங்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு வருத்தமான விஷயம், அதுவும் ஒரு வயசானவங்க ஒரு அறுபது வயசு ஒரு மூதாட்டி ஒருத்தவங்க வந்து சபரிமலையிலேருந்து பகவானை தரிசிக்க போன இடத்துல இறந்துட்டாங்க. அது வந்து ரொம்ப சோகமான விஷயந்தான். அந்த கூட்டத்தில் வந்து வயசானவங்களாம் மொதல் வந்து போகக்கூடாதுன்னு நம்ம யாரும் சொல்லக்கூடாது. கண்ட்ரோலில் கோயில் நிர்வாகம் கொண்டு வந்துருக்கணும். அவங்களால என்ன பண்ண முடியும், திடீர்னு இவ்வளோ பேர் வந்தாச்சுன்னா அவங்களுக்கு என்ன தெரியவா போகுது. அதனால் சரியான அது கொஞ்சம் வருத்தமான விஷயந்தான். அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க, நிறைய குழந்தைங்க மூச்சு முட்டிச்சு சொல்கிறாங்க, வயசானவங்க மூச்சு முட்டுதுன்னு சொன்னாங்க. நேற்று நிறைய பேத்துக்கு நிறைய பிரச்சனை, கால் நிற்க முடியாமல் கால் வளைஞ்சி நிறைய அங்கே கீழே விழுந்து அப்படி நிறைய ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா நேற்று சபரிமலை நடந்திருக்கு. அதனால தொடர்ச்சியாக செய்திகளை வந்துகிட்டே இருக்கு. சபரிமலையில் வந்து அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படி இப்படின்னு. இப்போ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி தேவசம் போர்டு முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கேரளா உயர்நீதிமன்றம் வந்து தேவசம் போர்டை சரமாரியாக கேள்வி கேட்டிருக்கு. இப்படி ஒரு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியலையே, நீங்கள் வந்து என்ன நடத்துறீங்க வைக்கிங்க, இந்த இதுக்கெல்லாம் முன்னேற்பாடு வந்து நீங்கள் வந்து சில மாதங்களுக்கு முன்பே எடுத்துக்கிட வேண்டாமா, இவ்வளோ மக்கள் வருவாங்க உங்களுக்கு தெரியாதா, இப்படி பண்ணுறீங்களா வச்சு சரமாரியாக கேள்வி கேட்டிருக்காங்க. அது முக்கியமாக அங்கே உள்ள ஜட்ஜி கோவம் வந்த காரணம் என்னென்னா, அந்த மூதாட்டி இறந்துட்டாங்க பார்த்தீங்களா, அதனால தான் அந்த உள்ள ஜட்ஜிக்கு சரியான கோவம். இப்படி வயசான ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்களே, இதுக்கு நீ யார் பொறுப்பு ஏற்பா, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்கன்னு ரொம்ப காட்டமாக கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ தேவசம் போர்டுலேருந்து இன்றைக்கி என்னென்ன முடிவுலாம் எடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஸ்பாட் புக்கிங் வந்து பம்பாவில் இருக்கிறனால நிறைய கூட்டம் வந்து பம்பாவில் கூடுது. ஏன்னா ஸ்பாட் புக்கிங் பம்பாவில் வேண்டாம், ஸ்பாட் புக்கிங் பார்த்தீங்கன்னா நிலக்கல்லில் தான் சொல்லிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிலக்கல்ல இருந்து பம்பாவுக்கு இன்றைக்கி நம்ம டேட் இருந்துச்சுன்னா அந்த டேட்டில் உள்ளவங்க மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. நான் நாளைக்கு தான் என் டேட்டு, நான் இன்றைக்கே போய் பம்பாவில் இருக்கேன், மலையில் போய் இருக்கேன்னா அப்படி அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி டேட்டு இருந்துச்சா அவங்கள மட்டும் அலோவ் அலோவ் பண்ணுவாங்க. அது மதியமோ நைட்டோ சாயங்காலமோ அந்த ஸ்லாட்டை பார்த்துட்டு கரெக்டாக அலோவ் பண்ணிடுவாங்க. எனக்கு வந்து அடு நாளைக்கு தான் போகணும், ஆனால் இன்றைக்கே போய் அங்கே எங்கேயாட்டு ஒரு இடத்துல இருந்துக்கிட்டேன் சாமி சா அப்படி போலீஸ் ஸ்டேஷன் யார்கிட்டயாவது கேட்டால் கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க, ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பான்சர் பண்ண வரேன் கோயிலுக்கு, அப்போ ஏதாச்சும் ஒன்று டொனேட் பண்ண வரேன் அப்படி சொல்லி கோயிலுக்கு யாராச்சும் வந்தாச்சுன்னா அவங்களையும் நிலக்கல்லே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு இப்போ அலோடு கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் தான். ஏன்னா ஸ்பாட் புக்கிங்காக நிறைய பேர் புக் பண்ண புக் பண்ண போகிறேன் புக் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அதுவே கூட்டம் ஏறுது. ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க ஆன்லைனில் எழுபதாயிரமும் ஸ்பாட் புக்கிங்கில் இருபதாயிரம் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பக்தர்கள் வந்து நான் ஸ்பாட் புக்கிங்கில் நிறைய பேர் வந்துடுறதுனால அவங்க புக் பண்ணுறாங்களா அந்த அஃபிஷியலான நியூஸ் இன்னும் வரல பார்த்துக்கோங்க. ஆனால் நிறைய ஸ்பாட் புக்கிங் தான் பண்ணுறேன் பண்ணுற இடத்துல கூட்டம் அதிகமாக வருது. அது மட்டும் தகவல் வந்துட்டுருக்கு. அதனால் ஸ்பாட் புக்கிங் ஒரு நாள் இருபதாயிரம் பேர் தான். ஒரு வேளை உங்களுக்கு இன்றைக்கி ஸ்பாட் புக்கிங் எல்லாம் இருபதாயிரம் முடிஞ்சிட்டுனா அடுத்து யாருக்கும் புக் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நாளைக்கு தான் வந்து புக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து கரெக்டாக நீங்கள் ஆன்லைன்லேயே முடிஞ்சால் புக் பண்ணிட்டு போயிருங்க. ஆன்லைனில் புக் பண்ணால் பிரச்சனையே கிடையாது. அதே புக் பண்ண டேட்டு கரெக்டாக கரெக்டாக போயிருங்க. அதான் பெரிய பிரச்சனைங்க. புக் பண்ண டேட்டு ஒன்று, அந்த டேட்டு ஒன்று. நம்ம கடந்த ஆண்டுலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கோம், புக் பண்ண டேட்டு கரெக்டாக போயிருங்க, கரெக்டாக கரெக்டாக போயிருங்கன்னு. நிறைய சபரிமலை கேட்க மாட்டேங்காங்க. அதான் ஒரு நாள் முன்னாடியே போயிட்டு அங்கேயே போய் நிற்காங்க. அது வந்து அந்த கூட்டமும் ஏறுது, அன்றைக்கி மக்கள் அந்த கூட்டமும் ஏறுது. இதனால தான் காவல்துறையால் அந்த கண்ட்ரோலில் கொண்டு வர முடியல. இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அறுபது பேர் கொண்ட குழு போயிருக்காங்க. அதே போல் என்டிஆர்எஃப் தேசிய பாதுகாப்பு படையும் அவங்களும் வந்திருக்காங்க, மக்களுக்கு ஏதாவது ஆபத்துனா உதவி செய்யறதுக்காண்டி. அதாவது முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் எல்லா சப்போர்ட் எடுத்து தான் இருக்காங்க. நம்மளும் கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழைச்சி அவங்க என்னென்னு சொல்கிறாங்க அதுபடி கேட்டு போகணும். அப்போ தான் சுமூகமாக ஐயப்ப சாமியை போய் கும்பிட்டுட்டு நம்ம நிம்மதியாக வீட்டுக்கு வரலாம். அதுபோல் காரில் வர வழியில நேற்று ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் ஒருத்தர் இறந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிக்காங்க. அவங்க வந்து கர்நாடகாக்காரங்க. காரில் போகும்போது பார்த்து போங்க, பார்த்து வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சேஃபாக பாருங்கள். நான் இப்போ நம்பர் வந்து ஒரு ஒன் ஒரு நிமிஷம் மேலே ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டு இருக்குங்க. அந்த நம்பர்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஆபத்தான டைமில் யூஸ் ஆகுது தான். அது மெடிக்கல் நம்பர்ஸும் இருக்குது, உங்களுக்கு வந்து போலீஸ் நம்பர் இருக்குது. அதான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது இக்கட்டான சூழ்நிலை இல்லை வேறு ஏதாச்சும் உதவி தேவைன்னா அந்த நம்பர் யூஸ் பண்ணி அவங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது போல் சபரிமலை நடக்கிற அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம். சுவாமியே சரணம் ayyappa.